Hi friends, welcome to Bhavani Aari creative. சத்தியமாக என்னால் முடியல, ஒரே கோல்டு ஃபீவரு. ஏதாவது ஸ்லோவாக கேட்டிருக்கு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன் இல்லையா, ஸோ அதுலேருந்து என்னால் முடியல. 2 நாளாக ஃபீவரு, அது மட்டும் இல்லை தொண்டெல்லாம் வேறு ஒரே வலி அண்டு கோல்டு வேறு ஒரு பக்கம். முடியாமல் தான் உங்ககிட்ட வந்து நான் பேசுகிறேன். என்னென்னா நம்ம டெய்லி வந்து 4:30க்கு நம்ம வீடியோ போடுவோம். ஸோ போடாமல் விட்டுட்டா நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ என்னை வந்து கேட்பீங்க, எல்லோரும் கமெண்ட் பண்ணுவீங்க, என்னக்கா வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி 2-3 பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டாங்க, ஏன்க்கா இன்னைக்கு வீடியோ லேட்டாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஒன்றும் இல்லை, எடிட் பண்ண லேட் ஆகிடுச்சு, ஃபோன் வேறு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால் வந்து என்னால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணி தான் போட்டேன். 3 நாளாக நீங்கள் வந்து தொடர்ந்து ப்ரோக்ராம் வீடியோவே பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப உங்களுக்கு வந்து எப்படா ப்ளவுஸ் போடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதனால தான் இன்னைக்கு நான் Butterfly ப்ளவுஸோட வந்துட்டேன் உங்கள் கூட, ஓகேவா? இப்போ நம்ம வந்து இதோட ப்ரைஸு இது வந்து நம்ம எல்லாமே வந்து சொல்ல போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருப்பேன் இந்த ப்ளவுஸ் வந்து 4 டேஸில் போட்டேன் அப்படிங்கிறது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணேன், அந்த நெட்டு வந்து எப்படி வைக்கணும், அந்த ஐடியாஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து எல்லாமே நான் சொல்லிட்டேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். சப்போஸ் பிகினர்ஸாக இருந்தீங்க, இந்த டிசைன் உங்களுக்கு திடீர்னு ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா எனக்கும் வந்து இதான் ஃபஸ்ட் ஆர்டர், இந்த இருக்கிற உண்மையை நான் அப்படியே சொல்கிறேன், இதான் ஃபஸ்ட் ஆர்டர். Butterfly மாடல் எனக்கு வராதா அப்படின்னு வெயிட் பண்ணி போட்ட டிசைன்ஸ் தான் இது. ஸோ எங்களுக்கே போட்டலான்னு கூட நான் பிளான் பண்ணேன், அதுக்கப்புறம் கரெக்டாக ஆர்டரே வந்துருச்சு எனக்கு. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் இதை பாருங்கள். ஏன்னா வந்து அதில் வந்து நான் கொஞ்சம் நிறைய வந்து ஃபஸ்ட்டு பண்ணதுனால நான் யார் வீடியோலாம் பார்க்க மாட்டேன். ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு நானே வந்து தப்போ கரெக்டோ அதை வந்து நம்ம பண்ணாதானே நமக்கான ஐடியா கிடைக்கும். அப்போ நான் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ அதனால் வந்து நான் இன்னொருத்தவங்க வீடியோ பார்த்துலாம் வந்து அதை வந்து போட மாட்டேன். நானே வந்து போட்டேன். அப்போ எனக்கு நிறைய வந்து இதில் வந்து நம்ம இப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும், இப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும்லாம் தோணுச்சு. நான் அதனால தான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம நெட்டு எப்படி வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வாங்க. இந்த டிசைனு நான் 4 டேஸில் போட்டேன் அப்படின்னு சொன்னேன். சாரியோட கலர் நீங்கள் ஸ்டார்டிங்கே பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி light blue colour. So light blue colour, அதில் டார்க்கு ப்ளூவில் வந்து அவுட்லைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில்வர் கலர் ஜரியும் கலந்து வந்திருந்தது, கோல்டு கலரும் இருந்தது. ஸோ ஒரு 3-4 விதமான கலர் சாரீ தான் அது. ஸோ அதனால தான் நான் வந்து கோல்டு, சில்வரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா dark thread and light beads, so இந்த மாதிரி வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் ஸ்டார்டிங். என்னென்னா என்கிட்ட வந்து இந்த கலர் மணி இல்லை.
ஏன்னா எனக்கு தானே ஃபஸ்ட் ஆர்டர் இந்த மாதிரி டிசைன் வந்து வச்சு வந்தது. அதனால 4ஆம் நம்பர் எப்பயுமே வந்து கோல்டு இருக்கும், 3ஆம் நம்பர் இருக்கும், அண்டு காப்பர் இருக்கும், சில்வர் இருக்கும். ஆனால் இந்த கலரில் வந்து நான் வாங்கலை, இதுதான் உண்மை. டக்குன்னு தான் நான் போயிட்டு இந்த ஆர்டர் வந்ததும் டக்குன்னு தான் போயிட்டு நான் ஏன்னா கஸ்டமர் வந்து நெட்லேருந்து எடுத்து இந்த டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அதே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டதுனால என்கிட்ட இந்த மணி இல்லை. சரி ஸ்டோன் வைக்கலான்னு பார்த்தா எனக்கு பிடிக்கல, எதுவுமே எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம பாரிஸ்க்கே கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படினாலும் இந்த மணி நமக்கு தேவைப்படும், அடுத்தடுத்து ஏதாவது வந்தாங்கன்னா சப்போஸ் யூஸ் ஆகும், கெட்டு போகிறது ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ப்ளூ கலரு அண்ட் அதுக்கப்புறம் dark blue, pink, green, so எல்லா கலருமே வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஏன்னா வந்து நம்ம வச்சுக்கணும் எப்பவுமே ஸ்டாக்கு, திடீர்னு எப்போ யார் என்ன எடுத்துகிட்டு வந்து தருவாங்கன்னே தெரியாது ஆர்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இங்கே கிளாஸ்க்கு வர்றவங்க, அக்கா என்னால் பாரிஸ் வரைக்கும் போக முடியலக்கா, நீ ஏன் மெட்டீரியல் கொடுத்துருக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே நானே வந்து இங்கே மெட்டீரியல் கொடுத்துருவேன். என்னென்னா இப்போ கடையில் போய் வாங்குறாங்க இல்லையா, ஸோ அதை விட நம்ம கிட்ட ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸ் கம்மியாக இருக்கும். மற்றபடி பாரிஸ் ரேட்லாம் நான் கொடுக்க மாட்டேன், இதுதான் உண்மை. ஏன்னா எனக்கும் கொரியர்லாம் வருது இல்லைங்க, நானும் போய் அலையணும். இங்கேருந்து 1.5 மணி நேரம் 1 மணி நேரங்க நான் திருவான்மியூர்லேருந்து பாரிஸ் போகணும், பஸ்ஸு பிடிச்சி போயிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த அலைச்சல் எனக்கும் இருக்கு இல்லையா. ஸோ எனக்கும் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கிடைச்சாதான் எனக்கு லாபம். அதனால நான் உண்மையை சொல்லிடுவேன், நான் இவ்வளோதம்மா விற்கிறேன், வேணா வாங்கிக்கோ, இல்லையா கடை காட்டுறேன், நான் எந்த கடையில் வாங்குறேனோ அந்த கடையை கூட சொல்லிடுறேன், நீ அங்கேயே போய் வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லிடுவேன் இங்கே வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். ஸோ அதே தான் உங்களுக்கும், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வாங்குற கடையிலேயே போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. என் பேர் சொன்னால் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த கடையில். அண்டு ஆனால் வந்து குறைக்கலாம் மாட்டான், என் பேர் சொல்லிட்டு பவானி ஆரி கிரியேட்டிவ் ஸ்டூடெண்ட் சொல்லி குறைக்கலாம் மாட்டான், ஏன்னா சான்ஸே கிடையாது. எனக்கே என்ன ரேட்டு கொடுக்குறேனோ அதுவே உங்களுக்கும் தருவான். ஆனால் ஹோல்சேலில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா மற்ற கடையை விட அந்த கடை கொஞ்சம் கம்மி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் வந்து ஒரு 18-19 இயர்ஸ்க்கு மேலே அங்கே வாங்கிட்டு இருக்கேன். அம்மா வீடு திருத்தணியில் இருந்தப்போ கூட நான் திருத்தணியிலேருந்து அங்கே வருவோம் நானும் என் சிஸ்டர்ஸும். ஸோ அந்த மாதிரி அங்கே வந்து வாங்குவோம். அந்த கடையில் அவ்வளோ ஒரு சீப்பாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் எல்லாமே லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் பேர் தான் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. கொஞ்சம் நிறைய பேர் பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் நான் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் போடுவேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் ஏதாச்சும், ஓகேவா? மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டும் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்னை கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து கரெக்டாக சொல்கிறீங்க, ஓப்பனாக பேசுகிறீங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி ஒருத்தவங்க கால் கூட பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்படி இல்லை, நான் இருக்கிறத சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே கிளாஸ்க்கு வந்தாலும் நான் அதே தான் சொல்லுவேன், இதுதான் உண்மை, நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி தான் போடணும், அப்போ தான் வரும், இது இந்த ஒர்க்கு வந்து நமக்கு கஷ்டம்தான், ஈஸிலாம் கிடையாது, நீங்கள் கற்றுக்கிறதுக்கு லேட் ஆகும், ஆனால் நீங்கள் போட்டி நல்லா சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இங்கே கிளாஸுக்கு புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க வர்றவங்களா இருந்தாலும் அப்படி தான் பேசுவேன். அதே மாதிரி இப்போ நான் எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒர்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா அவங்ககிட்ட சொல்லிவிடுவேம்மா, வீட்டுக்கெல்லாம் கொடுத்து அனுப்ப மாட்டேன், இங்கே வேணால் உட்காந்து போடு, ஏன்னா எனக்கு வந்தால் தான் உனக்கே நான் ஆர்டர் தர முடியும். எனக்கே நீ வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு போட்டு நீ எதையாவது சொதப்பி எனக்கே ஆர்டர் வரலாம், நான் உனக்கு எப்படி தர்றது அப்படின்னு சொல்லி தான் நான் மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் இங்கே வச்சு வேலை வாங்குவேன். ஸோ அதில் வந்து வேணுன்றவங்க வந்து போடுவாங்க, வேணான்றவங்க போட மாட்டாங்க, அந்த மாதிரி தான். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் பேசியிருந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச டவுட் அவங்களுக்கு கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். இன்னும் அந்த மாதிரி யாராச்சும் எதுக்காச்சும் உங்களுக்கு டவுட்டு, எனக்கு வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும், எனக்கு நான் இப்போ தான் பிகினர்ஸு, எனக்கு வந்து தெரியலக்கா அப்படின்னு நீங்கள் கட்டாயமாக கேளுங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு நான் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு 19 இயர்ஸ்க்காக இருக்கேன். நிறைய நிறைய கஷ்டம் பார்த்துருக்கேன், நிறைய வந்து லாஸ் பண்ணியிருக்கேன், அண்டு நிறையா சம்பாரிச்சிருக்கேன். ஸோ எல்லா விதமான இதுவும் வந்து நான் இதில் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே வந்து இனிமேல் உங்கள் கூட ஒன்று ஒன்றா தான் ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாந்துருக்கேன். ஒரு திங்ஸ் வாங்க போனால் ஏமாற்றுவாங்க. அதாவது 2 குவாலிட்டி பீட்ஸ் இருக்கும், 2 குவாலிட்டி சம்கீஸ் இருக்கும். அதில் ஒரு சம்கி நான் வாங்கிட்டு வந்த பிறகு தான் பார்ப்பேன். ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அதோட ஷேடிங்கே மாறிடும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஏமாந்துருக்கேன். அதை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அதெல்லாம் வாங்கி, ஸோ நான் இங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கே நான் அதை சொல்லுவேன், பார்த்து வாங்குங்க, தெரிஞ்ச கடையாக இருந்தாலும் ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும், எதுனாலும் நம்ம போட்டு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. எத்தனை பேர் கொடுத்தாலும் ரிட்டன் வாங்க மாட்டாங்க. அது மாதிரிலாம் நிறைய வந்து ஸ்ட்ரகிள் இந்த இதில் இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து நம்ம பார்க்கலாம். என்னால் சத்தியமாக முடியல, ஒரே கோல்டு பயங்கரமாக இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் அப்படின்னா நான் வந்து இந்த டிசைனுக்கு வந்து 5000 வாங்கியிருந்தேன். ஸோ 5000 ஒர்த்து தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில் மறக்காமல். ஏன்னா 5000 அதிகமாக கம்மியான்றதை சொல்லுங்கள். 5000 வாங்கியிருந்தேன், ஸ்டிச்சிங்க்கு 750 வாங்கியிருந்தேன். ஆனால் 4 டேஸில் இந்த ஒர்க்கை வந்து நான் முடிச்சிட்டேன். ஸோ அதுதான். இன்னும் கண்டி நான் கொஞ்சம் அந்த வெளியே போகிற வேலையினால் வந்து நான் அந்த ப்ரோக்ராம்க்குனால நிறைய வந்து காசு கலெக்ட் பண்ணுறது, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து எல்லாமே மெசேஜ் அது இதுன்னு கரெக்டாக இருந்தனால என்னால் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் போட்டேன். இன்னும் கூட ஃபாஸ்ட்டாக போட்டிருந்தேன்னா இந்த ப்ளவுஸ் நான் 2-3 டேஸ்லேயே வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். 4 டேஸே ஆக்கியிருக்க மாட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு லாபம். இப்போ நான் வந்து ஊரில் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு என் பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் இதுக்குன்னே ஒருத்தவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து போயிட்டு ஆன்ட்டி இது என்னது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து போய் ஜாயின் பண்ணேன். அப்போவே எனக்கு வந்து ஒரு நாளுக்கு 30 ரூபாய் கொடுத்தாங்க.
இதை வந்து ப்ராக்டிஸ் கற்றுக் கொடுத்து அவங்களே வந்து வேலைக்கு நம்மளை சேர்த்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான். அப்போ 30 ரூபாய் கொடுத்தாங்க. எனக்கு காசுலாம் வந்து எனக்கு பெருசு இல்லை, எனக்கு வந்து அதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை வந்து கற்றுக்கினேன். ஒரு 4 நாள் போனேன். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா ரொம்ப 8 மந்த்து பேபி இருந்ததுனால எங்கள் வீட்டில் வேணான்னு என்னை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஆரி ஸ்டாண்ட்லாம் அப்போவே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த ஆன்ட்டி வச்சுருந்தாங்க, அவங்களத பார்த்து நான் அப்போவே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து குழந்தைங்கள்லாம் பிறந்து அப்புறம் என் பையன்லாம் பிறந்த பிறகு 2010 தான் வந்து நான் இதை வந்து முறைப்படி கற்றுக்கினேன். அந்த ஆரி ஸ்டாண்டு பரண மேலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் தான் நான் முறைப்படி போய் கற்றுக்கினேன். நான் கற்றுக்கும் போது 2000 ரூபாய் ஃபீஸு. அதுக்கப்புறமா அட்வான்ஸ் லெவல் படித்தா தான் உங்களுக்கு ஆர்டர் தருவேன்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து 2000 ரூபாய் கொடுத்து நான் கற்றுக்கிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு 2000 கட்டினது எங்கள் அப்பா தான். ஏன்னா வந்து என்னை ரொம்ப படிக்க வைக்கல, 9th தான் படிக்க வச்சார். சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணிட்டாரு. அதனால அந்த 2000 ரூபாய் வந்து எங்கள் அப்பா கொடுத்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங் சேர்த்தாரு. அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவால் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் எங்கள் அம்மா தான் வந்து சேர்த்து வச்ச காசுலேருந்து எனக்கு அந்த 2000 கொடுப்பாங்க. அது இன்னமும் நான் வந்து எங்கள் அம்மா கண்டி அந்த 2000 கொடுத்து நான் அட்வான்ஸ் முடித்து அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு 30 ப்ளவுஸ் கிட்ட ஒரு 20 ப்ளவுஸ் கிட்ட ஆர்டர் போட்டு கொடுத்து சம்பாதிச்சு இந்த அளவுக்கு வந்து நான் வருவேன் அப்படின்னு நினைக்கல. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து நான் நிறைய ஒர்க்கு போடுறத பக்கத்தில் பார்த்துட்டு ஒரு ஆன்ட்டி வந்து கொடுத்து, ஸோ இந்த மாதிரி அப்படியே தான் என்னோட இது வந்து போச்சு. அப்படியே நான் நிறைய வந்து டிசைன்ஸ் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் நெட்டில் போட ஆரம்பித்தேன். ஸோ இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சிஸ்டர் ஹஸ்பண்டு, அப்போ எங்கள் சிஸ்டருக்கு மேரேஜ், நியூலி மேரிடு, அவர் கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணார். எப்படி நம்ம நெட்டில் போடுறது, எப்படி ஃபேஸ்புக்கில் போடுறது, அதுக்கப்புறம் வந்து எப்படி நீ பேங்க் வந்து நீ எப்படி ஓப்பன் பண்ணணும், நெட் பேங்கிங்னா என்ன, இப்படி எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான். ஸோ அதை நான் என்றைக்குமே நன்றி மறக்க மாட்டேன். அவர், அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, இவங்கெல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால தான் நான் வந்து இந்த அளவுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து வரத்துக்கான காரணம். அப்புறம் எங்கள் தங்கச்சி வந்து நான் எப்போ கூப்பிட்டாலும் பாரிஸ்க்கு முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் போவோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அவளுக்கு மேரேஜ் ஆன பிறகு நானே போக ஆரம்பித்தேன். சொல்லுவா, நீயே போ, அப்போ தான் உனக்கு வந்து தைரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி வந்து நான் போய் வாங்கிட்டு வந்து இந்த திங்ஸ்லாம் வந்து பண்ணுவேன், இந்த அளவுக்கு வந்து போடுவேன் அப்படின்லாம் நான் நினச்சி பார்த்ததே இல்லை. ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இது ரொம்ப சூப்பரான பிஸ்னஸ், இது என்றைக்குமே அழியாத பிஸ்னஸ். ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸில் எப்படி லோன் எடுக்கிறது, என்னென்ன பண்ணுறது, நான் அதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா நான் லோன் எடுத்து தான் என் பசங்களை வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி படிக்க வச்சது எல்லாமே. நான் ஒருத்தர்கிட்ட போய் 10 ரூபாய் வாங்கினது கிடையாது. அப்படி வாங்கினாலுமே வந்து எங்கள் தங்கச்சிங்க கிட்ட தான் வாங்குவேன், திருப்பி ரிட்டன் கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி தானே தவிர வெளியாளுங்கிட்ட நான் கடனே வச்சுக்கிட்டது கிடையாது. மேக்ஸிமம் முக்கால்வாசி பேங்க் லோன் தான். அந்த பேங்க் லோன் நம்ம எப்படி இந்த சுயதொழிலை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வச்சுருந்தேன், அதனால தான் நான் சொன்னேன். ஆல்ரெடி நம்ம இந்த பட்டர்ஃப்ளைக்குள்ளே போட்ட டிசைன்ஸ் எல்லாமே வந்து போன வீடியோலேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ நெட்டு வச்சது, அந்த பீட்ஸ் வந்து நான் ஸ்கை ப்ளூ கலர் வாங்கி பண்ணது, அண்டு ஒயிட்டு பேர்ல் பண்ணது, இது எல்லாமே ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா ஃபஸ்ட்டு வந்து டார்க் ப்ளூ தான் வைக்கலான்னு பிளான் பண்ணேன். அப்புறம் தான் யோசித்தேன், சாரியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய sky blue. So sky blue வரும்போது அப்போ நம்ம ஸ்கை ப்ளூ வந்து உள்ளே கொடுத்துட்டு நிறையா அண்ட் அவுட்லைன் வந்து டார்க் ப்ளூ கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து அவுட்லைன் வந்து டார்க் ப்ளூ கொடுத்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இது வந்து செயின் ஸ்டிச்சான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், இது ஃபுல்லாமே வந்து செயின் ஸ்டிச் தான் நான் போட்டேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் நீங்கள் நடுவில் வந்து அந்த 4 பெட்டல்ஸ் இருக்குல்ல, பட்டர்ஃப்ளையோட 4 பெட்டல்ஸ், அதை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நெட்டு வச்சுருங்க. நெட்டுக்கு மேலே நீங்கள் சுகர் பீட்ஸ் தைங்க, ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து சுகர் பீடு அந்த செயின் அவுட்லைன்லாம் கொடுத்த பிறகு தான் கட் பண்ணேன். கட் பண்ண பிறகு என்ன ஆகுதுன்னா அது வந்து ரொம்ப தின்னாக ஒரு மாதிரி லேயராக ஆகுது. அதனால் ஸோ நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த பட்டர்ஃப்ளைக்கு 4 அவுட்லைனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது நெட்டு வச்சுட்டு நல்லா நெட்டு டைட்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே பென்சிலில் ஒயிட் பென்சில் மார்க்கரில் வந்து ரேண்டமாக ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சுகர் பீட் போட்டு அதுக்கு மேலே செயின் ஸ்டிச் கொடுங்க. அவ்வளோ அழகாக உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிக்கும். சப்போஸ் உங்களுக்கு அதுக்கு மீறியும் வந்து அவுட்லைனில் வந்து லைட்டாக அந்த Butterfly சுற்றி வந்து ஒரு கம்மில் அவுட்லைன் மாதிரி அப்படி லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மும் தடவாதீங்க, அட்டை மாதிரி ஆகிடும் ப்ளவுஸு. ஸோ அதனால் லைட்டாக கம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதை ஆப்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த டிசைனுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன்ல உங்ககிட்ட ஸ்டார்டிங்கே 5000 நான் வாங்கியிருந்தேன்னு. 5000 ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனு. அண்ட் அடுத்த ஒரு சூப்பரான ப்ளவுஸில் வந்து நான் உங்க கூட சந்திக்க போகிறேன். டெய்லி இனிமேல் நம்ம வந்து 4:30 கரெக்டாக வந்து வந்துடும் ப்ளவுஸு, கொச்சிக்காதீங்க. நாளையிலேருந்து உங்களுக்கு கரெக்டாக ப்ளவுஸ் வந்துடும். சரிங்களா? நாளைக்கு இந்த Butterfly blouse வந்துடும். நாளன்னைக்கு சூப்பரான ப்ளவுஸ் காட்ட போகிறேன். அதுவும் வந்து நம்ம நெட்டு ப்ளவுஸே நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தடுத்து நம்ம டெய்லி வந்து ப்ரைஸோடு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஓகேவான்றதை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 5000 ஓகேவா அப்படின்றத சொல்லுங்கள். Okay, bye friends.